வணக்கம் மக்களே! நான் உங்கள் ஹரிஹரன் mrkidon சேனலுக்கு வரவேற்கிறேன். ஸோ, இந்த நம்ம டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு நமக்கு தெரியவே இல்லைங்க. அவரோட அந்த மாற்று மா மாறி மாறி பேசக்கூடிய அவரோட தன்மையா இருக்கட்டும், ஒரு விஷயம் ஒண்ணு ஒரு விஷயம் சொல்லிட்டு இன்னொரு விஷயம் செய்கிறதா இருக்கட்டும். விவேக் சொன்ன மாரி லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல கை போட்டு நேரா போற ஒரு நபர் தான் வந்து அதெல்லாம் ஆட்டோக்காரத்துக்கு ஆட்டோக்காரரை குறித்து அவர் சொன்னார். பட் அது வந்து அது டொனால்ட் ட்ரம்புக்கு தான் பொருந்தும். அப்புறம் நோபல் பீஸ் பிரைஸ்க்கு வந்து நான் தான் முக்கியமான ஆளுங்கிறத மாறு தட்டிக்கிறது. ஏழு, எட்டு போர்களை நிப்பாட்டிட்டேன். அது மட்டும் இல்லாம பைடன் பண்ண அரசு தவறு. இந்த ஆப்கானிஸ்தான்ல அந்த அவங்களோட பேஸ் வந்து எங்களோட முக்கியமான விஷயங்கிறது. அப்புறம் ஈரான் கிட்ட வந்து நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. அதை மீறினா பெரிய விளைவு. ஹமாஸை மிரட்டுறது, வெனிஸ் வெனிசுவேலால வந்து சொல் சொல்றது. அதே மாதிரி எல்லாரையும் நேத்து கூட ஒரு ரீசெண்டான ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, எல்லா பிஸ்னஸ் எக்ஸிக்யூட்டிவோட பேசும்போது ஆப்பிளோட சிஇஓ இருந்தார். ஆம், அவரை அட்ரஸ் பண்ணும்போதே டிம் குக் அவர் வந்து ஒரு ஆப்பிள்னு ஒரு சின்ன நிறுவனத்தை ந- நடத்திக்கிட்டு இருக்காருங்கிறது வந்து சொன்னார். அவர் என்னதான் வேடிக்கையாக சொன்னாலும் அதெல்லாம் வந்து நினச்சி பார்த்தா சிரிப்பாக வருது. ஏன்னா ஆப்பிளோட அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட ஜிடிபி கூட அதிகம். அந்த மாதிரி ஒரு நிறுவனம். இது நான் சொல்றதெல்லாம் வந்து மேலோட்டம். இன்னும் டீப்பாக போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு எதிராகவோ இல்லைன்னா இது எல்லாத்தையும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவரோட அந்த ஆ- அரசாங்கம் நடத்துகிற விதத்துலேயும் அந்த ஆட்சியிலையும் வெறுத்து போன மக்கள் வந்து நிறைய பேர் இப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எந்த அளவுக்கு பெருசுன்னா, இது வந்து நீங்கள் அந்த லண்டனில் பார்த்த போராட்டம் இது எல்லாத்த விட வந்து பயங்கரமான ஒரு விஷயமா இருக்குது. அமெரிக்கா முழுக்க இருக்கிற ஐம்பதுக்கும் மேற்பட்ட, மொத்தம் ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், ஐம்பத்தி ரெண்டு மாநிலங்களில் மாகாணங்களில் வந்து கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையுமே வந்து போராட்டம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு ரேலி நடத்த போகிறாங்க. இதில் வந்து அஞ்சுலேருந்து ஏழு மில்லியன் மக்கள், அதாவது ஐம்பதுலேருந்து எழுபது லட்சம் பேர் வந்து இந்த ரேலியில் பங்கேற்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த ரேலி ரேலியோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, நோ கிங் அப்படிங்கிற ஒரு வாசகம் தான். நோ கிங்னா இந்த வந்து ஜனநாயக நாடு, இங்கே வந்து ராஜாக்கள் வந்து ஆட்சி செய்கிறது கிடையாது. முக்கியமாக டொனால்ட் ட்ரம்ப் நீ வந்து ஒரு ராஜா கிடையாதுங்கிற ஒரு அர்த்தத்தை வச்சு தான். இது ஏன் அவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க நடத்துகிற இந்த பெரிய பாலிசி மேக்கிங், இந்த ஃபெட்ரல் எம்ப்ளாயிஸை வந்து நிறைய இடத்துல ஃபயர் பண்ணதாக இருக்கட்டும், முக்கியமான அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், அரசாங்க அலுவலகத்தில் இருக்கவங்கள வந்து இந்த எஃபிஷியன்ட்காக, ஏன்னா டோஜின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, department of cover government efficiency, Elon Musk கூட அந்த யோசனையில் அதில் வந்து நிறைய நபர்களை வந்து ஃபயர் பண்ணியிருக்காங்க. அ- அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து காசா ஆதரவாக ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் போராட்டமோ இல்லை ஒரு ஒரு ரேலியோ இந்த மாதிரி நடத்தினா உடனே அவங்களுக்கு வந்து ஃபண்டிங் வந்து கட் பண்ணுறது. அதே மாதிரி டெமோக்ராட்ஸ், தமிழ் அ, அமெரிக்காவோட எதிர்கட்சியான அந்த டெமோக்ராட்ஸ் ஜனநாயக கட்சி ஆளுகிற மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான ஃபோர்ஸ் வந்து குவிக்கிறது. அதுக்கப்புறம் இமிகிரன்ஸ் மேலே வந்து அதிகமான ஒரு வலு கொடுத்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றுறது, இந்த நாடு விட்டு நாடு கடத்துறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஜனநாயகமற்ற செயல்களை வந்து ட்ரம்ப் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதா குறித்து வந்து நிறைய இடத்துல வந்து போராட்டங்கள் வந்து கிளம்பியிருக்கு. மிச்சிகன்ல இருந்துட்டு நியூயார்க், வாஷிங்டன் டிசி, குறிப்பாக மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த நியூயார்க்கோட டைம் ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குவிஞ்சு அவங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரேலியாக மாறி இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்கான் ஃபாக்ஸ் மீடியா அதில் வந்து ட்ரம்ப் கொடுத்த பேட்டியில் வந்து நான் ஒன்றும் ஒரு ராஜா கிடையாது, நான் வந்து ஒரு ஜனநாயகவாதி தாங்கிற மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தில் அந்த ஒரு பேட்டியை அவர் கொடுத்துருந்தாரு. ஆனால் இதில் வந்து மக்கள் வந்து அவ்வளோ வந்து சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி தெரியல. இது வந்து ஒரு பெரிய கிளர்ச்சியை கிளப்பியிருக்கு. மற்ற நாட்டுகளில் வந்து மூக்க நுழைக்கிறதுங்கிறது வந்து ஜென்ரலாகவே அமெரிக்கா அது பண்ணும். இப்போது அந்த ட்ரம்ப்போட இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கனடா நாட்டு பிரதமரை வந்து கேலி செஞ்சதாக இருக்கட்டும், மோடி அவர்களை வந்து சொன்னது அதில் ஒரு ஆச்சரியமே இல்லை. ட்ரம்ப் இனிமேல் ரஷ்யா ஆயில் வந்து நாங்கள் வாங்க மாட்டோம் தான் வந்து ட்ரம்ப் வந்து அறிவிச்சார். இந்த மாதிரி நிறைய செயல்கள் அவர் செஞ்சது வந்து அவருக்கே வந்து ஒரு பெரிய பின்னடைவு கொடுத்துருக்கு. இதெல்லாம் போக அவங்க நாட்டிலேயே வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. என்னதான் வந்து அமெரிக்கா வல்லரசா அதாவது இதுன்னு சொன்னாலும் எல்லா நாட்டிலையும் வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அவங்க நாட்டில் சொல்லவே வேணாம், கடன் ஏக ஏகப்பட்ட கடன் இருக்குது அவங்களுக்கு. அவங்க இதுலேயும் வந்து அதிகமான பிரச்சனைகள் அவங்க நாட்டு மக்கள்லேயும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த வெளிநாட்டு பாலிசி வந்து குறைக்கிறத குறைச்சிக்கணும், முக்கியமாக அடுத்த நாட்டில் செலவு பண்ணுறது, இந்த அமெரி இந்த மிலிட்ரி பேசஸை எதிர்த்து எதிர்த்தே வந்து அவங்க அவங்க நாடுல வந்து கணிசமான ஒரு மக்கள் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து அறநூறு மிலிட்ரி பேஸ் வந்து அமெரிக்காவுக்கு வெளியில் இருக்குது. இதுக்கு வந்து டேக்ஸ் பேஸ்க்கு வந்து நூறுலேருந்து இரநூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து செலவாகுது. எட்டு லட்சம் எட்டுலேருந்து பத்து லட்சம் கோடிக்கு மேலே அவ்வளோ லட்சம் கோடியை வந்து உள்நாட்டில் வந்து கட்டமைப்புக்கு வந்து முயலுகலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அமெரிக்காவில் போகிறது. ஃப்யூச்சர் அட்லீஸ்ட் ஃப்யூச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கலாம். இந்த ஹைப்பர் லூப்ஸ் கான்செப்ட் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த போரிங் மிஷின், அப்புறம் இவி கார்ஸ், இந்த நிறைய நிறைய கட்டமைப்புகள்லாம் இருக்குது. அதை வந்து சைனாக்கு நிகரான வேகத்தில் வந்து அமெரிக்கா ஒரு சில இடத்துல பின்தங்கி இருக்குது. முக்கிய அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைஸ்பீட் ரயில். ஸோ இதெல்லாம் வந்து முதலீடு பண்ணுறதை தவிர்த்துட்டு இந்த அவங்களோட அந்த ஜியோ பாலிட்டிக்கல் சுப்ரியாரிட்டியை காட்டுறதுக்காகவே வந்து இந்த சொல்லப்போனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுக்காகவே அவங்க அடியாள் மாதிரி இந்த மிலிட்ரி பேஸை வச்சிருக்கதா வந்து அவங்க உள்நாட்டிலையும் உள்ள சில சில மக்கள்களோட கருத்து. நிறைய பேர் அது அமெரிக்காவோட பலம் பெருமைன்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து சில மாறு கருத்துக்களும் இருக்கும்ல, அது மாதிரி. ஸோ இந்த தவறுகள்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டொனால்ட் ட்ரம்ப்போட முடிவு என்ன? உண்மையிலேயே அவர் ராஜா மாதிரி இருக்காரா? ஏன்னா என்னதான் வந்தாலும் பார்ன் இன் சில்வர் ஸ்பூனாக இருந்தாலும் அவரோட அந்த திங்கிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் அவர் குறிப்பாக பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கே ராஜாங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்காரு. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.